My DEAR யங் லீடர்ஸ் அண்ட் PARENTS என் நெஞ்சில் குடியிருக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எஸ் யங் லீடர்ஸ் அண்ட் PARENTS எல்லாரும் எப்படி இருக்கீங்க உங்க எல்லாரையும் சந்தித்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் யுவர் திஸ் பியூட்டிஃபுல் அச்சீவ்மெண்ட்ஸ் படிப்பில் சாதிக்கணும் தான் படிப்பும் சாதனை தான் அதுதான் மறுக்கலை பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனையே கிடையாது ஒரே விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்க ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒண்ணுமே கிடையாது இது நான் ஏன் சொல்றேன்னா நீட்டு மட்டும் தான் உலகமா நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்பவே உங்க மைண்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்காங்க டெமோக்ராட்டிக்கா வச்சுக்க கத்துக்காங்க ஏன்னா டெமோக்ரஸின் ஒண்ணு இருந்தாதான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும் அது மட்டும் இல்ல ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலா கிடைக்கும் அதனுடைய ஸ்டெப் உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒருங்க செய்ய சொல்லுங்க ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒண்ணு பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான விஷயம் தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க அவ்வளவுதான் அதுதான் அந்த கடமை நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க யாரும் காசு வாங்காதீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் எடுத்து சொல்லியிருந்தேன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க வேணா பாருங்கள் அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க அது அத்தனையும் கொள்ள அடிச்ச பணம் தான் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும் அது நான் சொல்லிதான் புரிய வைக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்ல மைடியர் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க குழந்தைங்களோட விஷயத்துல எதுலையும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க ப்ரெஷர் போடாதீங்க எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க நான் டெஃபினட்டா சொல்றேன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறையில அவங்க கண்டிப்பா சாதிச்சு காட்டுவாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு அதை அளவு பண்ணவே பண்ணாதீங்க விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க இவ்வளையும் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா தூரமா எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமா அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை தூரமா ஒதுக்கி வச்சிருக்கீங்க அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது ஏன்னா இப்போ ரீசென்ட் டைம்ல பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்றாங்க ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கூட சாதி சாயம் பூசுற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டு வச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த உலகத்துல எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும் ஒரு குழப்பமில்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம் எதுக்கும் ரொம்ப எமோஷனல்ல ஆகாதீங்க அவ்வளவு வருத்தெல்லாம் இல்லை டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்க ஏன்னா வரப்போகிற இயர்ஸில் சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்றதுக்கு அதுதான் ஒரே வழி ஸ்கை இஸ் வாஸ்ட் அண்ட் ஒய்ட் அண்ட் யூ ஹேவ் ஸ்ட்ராங் விங்ஸ் ஸோ ஃபீல் ஃப்ரீ டு ஃபிளை லைக் வித் கரேஜ் கன்விக்ஷன் அண்ட் கான்பிடென்ஸ் பண்ணிட்டோம் இத பண்ண மாட்டோமா இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே டிராவல் பண்ணுங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நான் வந்து அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல நான் மீட் பண்றேன் ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும் ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது உங்களுக்கும் போர் அடிச்சிடும் ஸோ தேங்க்யூ எல்லோரும் வாங்க மீட் பண்ணுவோம்